அழகிய முகம், மீன்களை போன்ற கண்கள், குழந்தை நட்சத்திரமாக வந்து தமிழ், மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பன்மொழி திறம் பெற்றவர் இவர். அவர்தான் இளவரசி. நாட்டியத்தை முறைப்படி கற்றவர். நிலவு தூங்கும் நேரம், ஜானகி தேவி ராமனை தேடி, மச்சான வச்சுக்கடி, கீதம் சங்கீதம் ஆகிய பாடல்களை நாம் கேட்டிருப்போம். அதில் நடித்தவர்தான் இவர். 1967இல் சென்னை ஜம்பு சர்மா புவனேஸ்வர் தம்பதியருக்கு மகள்தான் மஞ்சுளா சர்மா. இவர்தான் இளவரசி. திரைத்துறையில் பிலிம் எக்ஸிகியூட்டிவாக இருந்தவர். செல்ல மகளாக வலம் வந்த இவருக்கு முறைப்படி நாட்டியம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. கலை ஆர்வம் அதிகமாக இருந்ததால் இவர் எளிதாக அனைத்தையும் கற்றுக்கொண்டார். பள்ளியில் படிக்கும் போதே வசீகரமான தோற்றத்தால் தமிழ் திரை உலகம் இவரை வரவேற்றது. வாழ்வே மாயம் படத்தில் 14வது வயதில் குழந்தை நட்சத்திரமாக லிட்டில் மஞ்சு என்ற பெயரில் அறிமுகமானார். சுவாமிநாதன் சாஸ்திரியின் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மகளாக நடித்திருந்தார். இந்த படத்தில் இவருக்கு வசனம் கிடையாது. கங்கை அமரன் இயக்க கொக்கரக்கோ என்ற படத்தில் அறிமுக நாயகன் மகேஷ்க்கு ஜோடியாக நடித்தார். இந்த படத்தில் இளவரசி என்ற பெயரில் நடித்தார். வாகன விபத்தில் பாதிக்கப்பட்டதால் ஏற்பட்ட மனபாதிப்பு உடையவராக நடித்தார். 1983இல் வெளியான கொக்கரக்கோ படத்தில் இளையராஜா இசையில் கீதம் சங்கீதம் என்ற பாடலில் தோன்றி ரசிகர்களை வசீகரித்தார். மனைவி சொல்லே மந்திரம் என்ற படத்தில் பாண்டியனின் குப்பத்து மனைவி ராணியாக நடித்தார். மெட்ராஸ் பாஷையும் இவர் பேசினார். சிவாஜியுடன் தாய்க்கு ஒரு தாலாட்டு, கமலுடன் சட்டம், ராஜேஷுடன் அலைப்பாயும் நெஞ்சங்கள், ஆலய தீபம், சிறை, விஜயகாந்துடன் வீட்டுக்கு ஒரு கண்ணகி, ஊமை விழிகள், மோகனுடன் 24 மணி நேரம், குங்குமச்சிமிழ், சிவகுமாருடன் குவா குவா வாழ்த்துக்கள், நான் பாடும் பாடல், சின்ன குயில் பாடுது, ஜீவநதி, பாக்யராஜுடன் தாவணி கனவுகள், விசுவுடன் அவள் சுமங்கலிதான், சிதம்பரம் ரகசியம், சம்சாரம் அது மின்சாரம் ஆகிய படங்களில் நடித்தார். பாண்டியனுடன் மண்ணுக்கேத்த பொண்ணு, சந்திரசேகருடன் அடுத்த வீடு, ரகுவரனுடன் கூட்டுப்புழுக்கள், அர்ஜுனுடன் வேஷம், கவுண்டமணியுடன் தலையாட்டி பொம்மைகள் என்று தமிழ் திரையுலகில் நடித்து பட்டித்தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பினார். நாயகி மட்டுமில்லாமல் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார். தொடர்ந்து ராஜ்கிரணின் அரண்மனை கிளையில் அகானாவின் தாயாக நடித்தார். டி ராஜேந்திரனின் சபாஷ் பாபு படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடித்தார். ஜெயராமுடன் புதுநிலவு, பிரபுவுடன் பாஞ்சாலங்குறிச்சி, பிரசாந்துடன் ஹலோ ஆகிய படங்களிலும் நடித்தார். நான் பாடும் பாடலின் கதை எழுத்தாளர் சிவகுமாரின் உறவினராக நகைச்சுவையில் கலந்த பாத்திரத்திலும் இவர் நடித்தார். மச்சான வச்சுக்கடி என்ற பாடல் இந்த படத்தில் தான் உள்ளது. குங்குமச்சிமிழில் மோகனை காதலித்து வீடின்றி கடலோரம் வசிப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற இவர் நடித்த நிலவு தூங்கும் நேரம் பாடல் இன்று வரை ரசிகர்களை கவர்ந்திழுக்கிறது. தெலுங்கு படத்திலும் நடித்து வெற்றி கொடி நாட்டியுள்ளார். கோபால் என்பவரை மனமுறிந்தார். இல்லத்திற்கு பின் சினிமாவில் இருந்து அவர் விலகினார். ஸ்ரீலக்ஷ்ணா இவரது ஒரே மகளாவார். இவரும் சிறந்த கல்வியை கற்று உயர் பதவியில் பணிபுரிந்து வருகிறார். தற்பொழுது இளவரசி இல்லற வாழ்வில் ஜொலித்து வருகிறார்.